இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியானது நேற்று நாம் வாசித்த அந்த நற்செய்தியினுடைய தொடக்கமாக இருக்கிறது. அந்த நற்செய்தியின் அடிப்படையில் நேற்று ஒரு விளக்கத்தை பார்த்தோம் அந்த உவமையின் அடிப்படையில். இன்றைக்கு அந்த உவமையின் அடிப்படையில் இரண்டாவது விளக்கம். இதுதான் அந்த உவமையினுடைய முழுமையான ஒரு விளக்கம். அப்போ இயேசு அந்த வீட்டு பொறுப்பாளர் செய்ததை சரின்னு சொல்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு நமக்கு நேற்று. ஆனால் கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தோம்னா இயேசு அதை சரின்னு சொல்லலை. ஆனால் அந்த வீட்டு பொறுப்பாளர் செய்ததிலிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும். என்ன பாடம்? அந்த வீட்டு பொறுப்பாளர் என்ன செய்கிறாரு? தன்னுடைய எதிர்காலத்திற்காக ஒரு காரியத்தை செய்கிறார். எதிர்காலத்தில் வாழ்வை சம்பாதித்து கொள்வதற்காக ஒரு உலக காரியத்தை செய்து அதை சம்பாதித்து கொள்கிறார். அப்போ இயேசு இன்னைக்கு நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்போ உனக்கு ஒரு நிலையான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த நிலையான வாழ்க்கையை நீ சம்பாதித்து கொள்வதற்கு இவ்வுலகத்தின் பொருட்களை நீ பயன்படுத்தி கொள். ஸோ அங்கே கெட்டது நல்லது அப்படிங்கிற வாதத்துக்கு நாங்கள் வரல. அவர் செஞ்சது கெட்டதா நல்லதா, அவர் பயன்படுத்தினது நல்லதா கெட்டதா, அந்த வாதத்துக்கு வரல. இயேசு என்ன சொல்றார் அப்படின்னா, எப்போ இந்த உலகத்தில் பணம் உன்னிடம் தரப்பட்டிருக்கிறது, திறமை உன்னிடம் தரப்பட்டிருக்கிறது, இல்லை என்றால் ஆற்றல் உன்னிடம் தரப்பட்டிருக்கிறது, இல்லை என்றால் அதிகாரம் உன்னிடம் தரப்பட்டிருக்கிறது. இது இவ்வுலகத்திற்குரியது. ஸோ ஆண்டவர் அதான் சொல்றார், இவ்வுலகத்திற்குரிய இந்த காரியங்களை நீங்க எதிர்காலத்திற்கு உரிய அந்த வாழ்வை சம்பாதிப்பதற்காக பயன்படுத்தி கொள்ளுங்க. ஸோ இதுதான் இந்த உவமை, நம்ம நேற்று கேட்ட அந்த உவமை சொல்லக்கூடிய பாடம். அன்பு மக்களே, இதை சரியாக கொஞ்சம் ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சி எடுங்க. இயேசு அதை சரின்னு சொல்லலை, அந்த வீட்டு பொறுப்பாளர் செய்தது சரின்னு சொல்லலை. ஆனால் அந்த வீட்டு பொறுப்பாளர் செய்தது போல இந்த உலகத்திற்குரியவற்றை நாம் பயன்படுத்தி நம்முடைய எதிர்கால அந்த நிலையான வாழ்விற்குரியவற்றை நாம் சம்பாதித்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனவே நான் சொல்கிறேன், ஒரு ஒரு உதாரணம் பணம். இந்த பணம் இந்த உலகத்திற்குரியது. இப்போ இந்த பணத்தை நான் எனக்கு மட்டும், என் சுயநலத்திற்கு மட்டும் பயன்படுத்துவேன் என்றால் நிச்சயமாக அது சரியில்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பணத்தை ஆண்டவர் உன்னை நம்பி கொடுத்துருக்கிறாருன்னா இதை நீ உன்னுடைய எதிர்கால வாழ்வை சம்பாதிப்பதற்காக பயன்படுத்தி, எப்படி ஏழைகளுக்கு நீ உதவி செய்யலாம், தேவையில் இருப்பவருக்கு அதை நீ கொடுக்கலாம். ஸோ இதன் மூலமாக நாம் என்ன பண்ணுறோம், இந்த பணம் இந்த உலகத்திற்குரியது, ஆனால் இந்த பணத்தை வைத்துக்கொண்டு நான் உதவி செய்வதன் வழியாக, பிறருக்கு கொடுப்பதின் வழியாக நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, என்னுடைய எதிர்கால வாழ்வை, என்னுடைய நிலை வாழ்வை நான் சம்பாதித்து கொள்ள முடியும். அன்பு மக்களே, இப்போ உன்னுடைய ஒரு ஆற்றல் இருக்கிறது, உன்னுடைய ஒரு திறமை இருக்குது. இந்த திறமையை நீ உனக்காக மட்டும் பயன்படுத்துவாய் என்றால் அது இந்த உலகத்துடைய முடிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த உலகத்திற்குரிய இந்த திறமையை நீ எதிர்கால வாழ்வை சம்பாதிப்பதற்காக பயன்படுத்தி, எப்படி இந்த திறமையின் மூலமாக அடுத்தவங்களுக்கு நல்லது செய்வது.
இந்த திறமையை அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது, இல்லை என்றால் இந்த திறமையின் வழியாக அடுத்தவர்கள் உயர நாம் முன்னெடுத்து செல்வது. ஸோ இந்த உலகத்திற்குரியதை. எனவேதான் நீ நற்செய்தியில் ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கிறார், இவ்வுலக செல்வத்தையே உன்னால் சரியா பயன்படுத்த முடியாது என்றால், அதை சரியா உபயோகிக்க தெரியவில்லை என்றால் எப்படி நான் உனக்கு மறு உலக செல்வத்தை கொடுப்பேன்? இப்படி அழியக்கூடிய இந்த செல்வத்தையே உன்னால் சரியா பயன்படுத்த தெரியலன்னா அழிக்க முடியாத அழியாத அந்த செல்வத்தை உன்னை நம்பி எப்படி நான் தர முடியும்னு கேட்கிறார் இயேசு. ரொம்ப அழகான ஒரு ஆழமான கேள்வி அன்பு மக்களே. எனவே இந்த உலகத்திற்குரியவற்றை நாம் இன்னைக்கு என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். பயன்படுத்தி என்ன செய்யணுமா? எதிர்கால அந்த நிலையான வாழ்வை நாம் சம்பாதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் அந்த உருவகம், அந்த உவமை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது அன்பு மக்களே. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன்னா நாம் இந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம், தப்பிச்சுட்டுலாம் போக முடியாது. ஆனால் இந்த உலகம் நிலையானது கிடையாது. நிலையானது நம்முடைய இறப்பிற்கு பிறகு இருக்கிறது. அப்போ இன்னைக்கு ஆண்டவர் ஒரு அழகான அறிவுரை சொல்கிறார், இந்த உலகத்திற்குரியவற்றை நீ பயன்படுத்து. ஆனால் எதுக்காக பயன்படுத்து? உன்னுடைய எதிர்கால வாழ்வை சம்பாதிப்பதற்காக. ஸோ அந்த ப்ரூடன்ஸும் அந்த முன்மதியும் நமக்கு தேவை என்று இன்றைக்கு ஆண்டவர் மீண்டுமாக நேற்று சொன்ன அந்த உவமையின் வழியாக இரண்டாவது பாடத்தை, நமக்கு ப்ரூடன்ஸ் தேவை. என்ன ப்ரூடன்ஸ்? இவ்வுலக காரியங்களை பயன்படுத்தி எதிர்கால இல்லை என்றால் நிலையான அந்த வாழ்வை நமதாக்கி கொள்ள நாம் முன்மதியோடு இவ்வுலக காரியங்களை பயன்படுத்த வேண்டும் என்கிற செய்தியை இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிறார். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.